ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் நடபடிகள் 1வது அதிகாரம் 26வது வசனம். பின்பு அவர்களை குறித்து சீட்டு போட்டார்கள். சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்தது. அப்பொழுது அவன் 11 அப்போஸ்தலருடனே சேர்த்து கொள்ளப்பட்டான். ஆம் தேவ ஜனமே, மத்தியாவின் பேருக்கு சீட்டு விழுந்திருக்கிறது. யூதாசுக்கு பதிலாக யாரை 12வது அப்போஸ்தலராக சேர்க்க வேண்டும் என்று சொல்லி சீட்டு போட்ட பொழுது சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். யோசேப்பின் பேரிலும் மத்தியாவின் பேரிலும் சீட்டு போட்ட பொழுது யோசேப்பை தள்ளி கர்த்தர் மத்தியாவை இதோ தெரிந்து கொண்ட தேவனாயிருக்கிறார். இன்றைக்கும் நாம் சீட்டு போட்டு தெரிந்தெடுக்கிறவர்களாய் அல்ல, தேவனுடைய ஆவியானவர் நமக்குள் இருக்கிறபடியினாலே நம் மீது சீட்டு விழுந்திருக்கிறது. தேவ ஜனமே, உயிர்த்தெழுதலை கொண்டாடுகிற நாம் 40 நாள் மாத்திரம் தேவனுக்காக நாம் உடன்படிக்கையிலே நிலைத்திருக்கிறவர்களாக காட்டிக்கொள்ளாதபடிக்கு என் மீது சீட்டு விழுந்திருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய சுவிசேஷத்தை, இதோ தேவனுடைய வல்லமைகளை இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கிற ஒரு ஊழியக்காரனாக என்னை மாற்றியிருக்கிறார் என்று சொல்லி அவருடைய வேலையை நாம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இது ஒரு பெரிய பங்காய் இருக்கிறது. நம்முடைய தேவன் இதைத்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இந்த உலகம் பிசாசுக்குள் கிடக்கிறது. இந்த ஜனங்களை, இருளில் இருக்கிற ஜனங்களை விடுதலையாக்க வேண்டுமானால் வெளிச்சம் என்ற சுவிசேஷம் தேவையாய் இருக்கிறது. ஒளி என்ற அவருடைய வார்த்தை தேவையாய் இருக்கிறது. அதை பிரசங்கிக்கவும் அதை பிறருக்கு சொல்லவும் உபதேசிக்கவும் தான் கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, நம்முடைய பிரதான வேலை, அநேகர் கேட்பார்கள், உங்களுடைய மதத்தினுடைய காரியம் என்ன, ஏன் நீங்கள் மாத்திரம் அநேகரை உங்கள் மதத்திற்கு மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள், அநேகருக்கு ஏன் போய் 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 சுவிசேஷத்தை சொல்லிக்கொண்டு இதோ ஆண்டவரை தேடி வாருங்கள் என்று சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி கேட்கலாம். அவர்களுக்கு இந்த காரியம் ஒரு முட்டாள்தனமான காரியமாய் இருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளை, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை சொல்லுங்கள், பிரசங்கியுங்கள் என்று சொல்லி நம்முடைய தேவன் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, யூதாசை போல உலக காரியத்திலே சிக்கி வயிறு வெடித்து இறந்து போகாதபடிக்கு, வியாதி கண்டு இறந்து போகாதபடிக்கு, இதோ தற்கொலை செய்து கொள்ளாதபடிக்கு, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற முரட்டாட்டமான சூழ்நிலைகளுக்கு எல்லாமே காரணம் நாம் சுவிசேஷகனாய் மாறாததினால்தான். இன்றைக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். மத்தியாவின் பேருக்கு சீட்டு விழுந்தது போல இந்த நாளிலே உங்கள் பேருக்கும் சீட்டு விழுந்திருக்கிறது. சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், ஆசீர்வாதமாக இருங்கள். இதுவே உங்கள் ஆசீர்வாதத்துக்கு தடையாக கூட இருக்கலாம். எனவே தேவ ஜனமே, தேவனுக்கு பிரியமான தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுங்கள். உங்களையும் இந்த நாளிலே கர்த்தர் மத்தியாவை போலதான் பார்க்கிறார். எனவே சீட்டு உங்கள் பேருக்கு விழுந்திருக்கிறது, சுவிசேஷத்தை சொல்லுங்கள். வீட்டிற்கு ஒருவர் சுவிசேஷகர் அல்ல, வீட்டிலே இருக்கிற எல்லாரும், இந்த வேதத்தை சுமந்த எல்லாரும், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற எல்லாரும் அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நம் மீது ஒரு நித்திய கட்டளை இருக்கிறது தேவஜனமே. எனவே அதை நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் இருப்போம். நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்தது போல ரட்சிக்கப்பட்டிருக்கிற எங்கள் ஒவ்வொரு பேரிலும் அப்பா, ஒவ்வொருவருடைய தலையிலும் அப்பா உம்முடைய சீட்டு விழுந்திருக்கிறதற்காக, ஆவியின் அபிஷேகம் எங்களுக்குள் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சங்கீதம் 40:2 சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாக உளையான சேற்றிலே கிடந்த எங்களை உம்முடைய உன்னத ஊழியத்தை செய்ய தெரிந்து கொண்ட ஜனமாக, தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களாக எங்களை வைத்திருக்கிறீரே, அதற்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்கள் பேருக்கு சீட்டு விழுந்திருக்கிறது என்று சொல்லி பயத்தோடு உம்முடைய வேலையை செய்ய எங்களுக்கு கிருபை கொடுங்க. அசட்டை பண்ணாதபடிக்கு, யூதாசை போல எங்கள் வாழ்க்கை மாறாதபடிக்கு ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை உம்முடைய சுவிசேஷத்தினால் பிரகாசிக்க கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.